வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். பிரதீப் அண்ணா ரசிகர்கள் வந்து வேற லெவல்ல, பிரதீப் அண்ணா ரசிகர்கள் மட்டுமல்ல, இந்த தமிழ் பிக் பாஸ்ல பல ரசிகர்களை கொண்டவர்கள் இவங்க டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லை ஏதாவது தடைகளால அந்த டைட்டிலை வின் பண்ணாம ஃபினாலே வரைக்கும் போகாம வெளியில போன பல பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட நபர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு திருவிழா ஒன்று வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. சரி, அதே என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோவில். நம்ம ஆரம்பத்திலே சொல்லி கொண்டிருந்தோம் போன வருஷத்திலிருந்து தரமான சிறப்பான சம்பவங்கள். ஸோ பிபி அல்டிமேட், சரிங்களா, பிக் பாஸ் ஓடிடி அதோட பாகம் இரண்டு, அது தொடர்பான update, Pradeep versus Oviya versus Losliya, so இப்படின்ற மாதிரி லிஸ்ட் வந்து போய்கொண்டிருக்கு. அதை பற்றி அப்டேட், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பூர்ணிமா. ஸோ இவங்க இல்லை, ஸோ பிரியங்கா அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவின் அவர்களுடைய படம், அது தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது மீண்டும் மணி ரவீனா அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று. ஸோ அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ ஓகே, பிக் பாஸ் அப்படின்னாலே நான் வேற மாதிரி இல்லை. ஸோ பிபி அல்டிமேட், அதாவது ஹிந்தியில் வந்து பிக் பாஸ் ஓடிடி அப்படின்னுவாங்க, தெலுங்குல வந்து பிக் பாஸ் நான் ஸ்டாப் அப்படின்னுவாங்க, நம்ம தமிழில் வந்து பிபி அல்டிமேட் அப்படின்னுவோம். எப்படி மீ மெயின் பிக் பாஸுக்கு ஒரு வரவேற்பு இருக்கோ அது போல் இந்த Bigg Boss O T T, B B ultimate, Bigg Boss நான் ஸ்டாப்புக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில் இருக்கு. சரிங்களா? சீசன் ஒன் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் சொல்லி அடிச்சாங்க. நம்ம அந்த சீசன் வேற மாதிரி கொண்டு போய் கொண்டிருந்தோம். நான் சீசன் ஃபோர் வந்து தமிழில் ரிவ்யூ பண்ணல, தெலுங்குல வந்து ரிவ்யூ பண்ணேன். காரணம் என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் ஒட்டுமொத்த பிக் பாஸ்லையுமே நான் பார்த்த ஒட்டுமொத்த பிக் பாஸ்லையுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் அப்படின்னா அபிஜித் அவர்கள். ஸோ what a man அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய கரிஸ்மா, அவருடைய இன்டெலிஜென்ட் அண்ட் அந்த காம்னஸ், மிஸ்டர் கூல் அப்படின்னு சொல்லலாம். தோனி அவர்களை பிக் பாஸ்க்குள்ள பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி இருப்பார். Season four Telugu winner. So அவருக்காகவே அந்த சீசனை வந்து ஃபுல்லாக பார்த்தேன், தமிழை பார்க்காம ரிவ்யூ பண்ணேன். ஸோ அதனால் நான் சீசன் ஃபோர் வந்து பாலாஜி முருகதாஸ் அவர்களோட அந்த வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதை நிவர்த்தி செய்கிற விதமாக பிபி அல்டிமேட்டுக்குள்ள அவர் போகிறார் அப்படின்னு நம்ம சேலஞ்ச் பண்ணிட்டோம். கான்டெஸ்ட் லிஸ்ட் அடிக்கக்குள்ளே நம்ம சொல்கிறோம் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் டைட்டில் வின் பண்ணல அப்படின்னா நான் ரிவ்யூ பண்ணல அப்படின்னு இனிமே, சரிங்களா? ஸோ ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு ஒன் வீக்குக்கு முதலே நம்ம சேலஞ்ச் பண்ணோம். எக்ஸாக்ட்லி எழுபதாவது நாள் அவர் தான் டைட்டில் வின்னர். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அடுத்த சீசன் எப்போ வரும்? ஸோ நம்ம மிஸ் பண்ண போட்டியாளர்கள் கண்டிப்பாக திரும்ப வருவார்கள். அப்போ அதே மாதிரி நம்ம திரும்ப சொல்லி அடிக்கணும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி கொண்டு வந்தோம். இப்போ கிடைக்கின்ற தகவல்களின்படி அதற்கான நாள் வரப்போகின்றது அப்படி என்பதுதான். அதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹிந்தி பிக் பாஸ் ஓடிடி அது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பார்கள். அதுக்கப்புறம் Telugu Bigg Boss non stop அது வந்து ஆரம்பிப்பார்கள். அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் ஆரம்பிச்சுன்னா நம்ம தான், சரிங்களா? ஸோ ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி அண்ட் தெலுங்கு இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட். எப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்ட் வந்து புதிய முகங்கள் போவார்கள். அதில் ரன்னராக வின்னராக வர்றவங்க வந்து பெரிய பிக் பாஸ்க்கு போவாங்க. தெலுங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது வீதம் பழையவர்களும் நாற்பது வீதம் புதியவர்களும் போவார்கள். அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேரை மெயின் பிக் பாஸுக்கு போடுவாங்க, போட்டிருக்காங்க. சீசன் சிக்ஸ்ல எல்லாம் அப்படிதான் நடந்துச்சு, சரிங்களா? இங்க நம்ம தமிழ் பிக் பாஸ்ல இதற்கு முதல் நடந்தது வந்து எல்லாம் பழையவர்களை தான் போட்டார்கள். இவங்க சதீஷ் அவர்கள் மட்டும்தான் புதிய ஒரு முகம் ஒன்று போயிருந்துச்சு. ஸோ இப்போ இந்த season two Bigg Boss O T T நம்ம அல்டிமேட் அதோட கான்செப்ட் படி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஐம்பது பழையவர்கள் ஐம்பது புதிய ஐம்பது வீதம் பழையவர்கள் ஐம்பது வீதம் புதியவர்கள் அப்படின்னு மொத்தம் அறுபத்தி மூணு நாட்கள் அல்லது எழுபது நாட்கள், சரிங்களா? இதுதான் கான்செப்ட். ஸோ இப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்களுடைய பேர் ஆரம்பத்திலே அடிபட்டு கொண்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஓவியா அவர்கள், லாஸ்லியா அவர்கள் அவங்களுடைய பேரும் வருது, சரிங்களா? கண்டிப்பாக இந்த மூணு பேருக்குமே எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கு. ஸோ லாஸ்லியா அவர்களுக்கெல்லாம் அவங்களோட இன்டர்வியூவாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆல்பங்களாக இருக்கட்டும், மில்லியன் கணக்கில் வியூ. சீசன் த்ரீல வந்த லாஸ்லியா அவர்களுக்கு இப்போ கூட ஒரு ஆல்பம் ரிலீஸ் ஆனால் அல்ல ஒரு இன்டர்வியூ வந்தால் மில்லியன் கணக்கில் வருது. அவங்க போடுற ரீல் எல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி ஏழு லட்சம் எட்டு லட்சம் மில்லியன் என்று தாண்டுது, சரிங்களா? ஸோ இதுதான் power of real fan base. So அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்களுடைய ஃபேன் பேஸை பற்றி சொல்லவே வேணாம். பிரதீப்போட பேரை வச்சு இன்னொருத்தங்களுக்கு ஓட் கேட்டால் கூட அவங்க டைட்டில் வின் பண்ணுவாங்க, சரியா? ஸோ அந்த அளவுக்கு பிரதீப்புக்கு பக்கத்தில் நின்னா கூட அவருடைய அந்த ஒரு காந்த சக்தி இவங்களுக்கும் கிடைக்கும். அப்படியான ஒரு ஃபேன் பேஸ் உடைய நபர் தான் பிரதீப் அவர்கள். ஓவியா ஆல்வேஸ் சூப்பர் ஸ்டார். எப்பயுமே இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு எப்பயுமே ஒரு மாசம் இருக்கிற மாதிரி ஓவியாவுக்கு ஒரு மாசம் இருக்கும். அப்ப இந்த மூணு பேரும் ஒரு சீசன்ல வர்றோன்னு வரித்தனமான வேட்டை. சரி, மூணு பேரும் வந்தா நம்ம யாருடைய பக்கம்? கண்டிப்பா பிரதீப் அண்ணா பக்கம் தான். ஸோ சொல்லி அடிப்போம் டைட்டில் இந்த வாட்டி. போன சீசன் தானே அவர் தான் வின்னர், வேற என்ன கதை? ஸோ இப்படி இருக்கக்குள்ள இதுதான் பிக் பாஸ் அல்டிமேட்டோட ரீசெண்ட் அப்டேட் மக்களே. ஸோ எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னா நமக்கு வருகின்ற சில ரூமரின் படி ஜூன் மாத இறுதி அல்லது நடுவில் இது வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஜூன்ல இருந்து எழுபது அல்லது அறுபத்தி மூணு நாட்கள், இது முடிஞ்ச ஒரு மூணு கிழமைகள்ல மெயின் பிக் பாஸ் ஆரம்பிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சீசன் ஃபைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிபி அல்டிமேட் ஆரம்பிச்சாங்கல்ல, அது போல ஜனவரி எண்டில் இந்த பிபி அல்டிமேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி எண்டில் ஆரம்பிப்பார்கள் அப்படி என்பதான் இப்போ வந்திருக்கின்ற தரமான சிறப்பான அப்டேட். வரித்தனமில்ல. ஓகே, இது வந்து பிபி அல்டிமேட் தொடர்பானது அண்ட் பிரதீப் அண்ணா ஓவியா மேம் அவங்க தொடர்பான அப்டேட். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து மணி அவர்கள் ரவீனா அவர்கள் மீண்டும் மணி ரவீனா வருவார்களா? ஏன் அப்படின்னா இப்போ சீசன் ஃபைவ்ல போன நபர்கள் தாமரை செல்வி மேம் அவர்கள், அப்புறம் ஸ்ருதி நிரூப் அவர்கள், ஸோ இவங்கெல்லாம் அந்த பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்போ இப்போ ஜூன் ஆரம்பிக்குது அப்படின்னா மணி மாஸ்டர் ரவீனா அவர்கள் வருவாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மணி மாஸ்டர் பிஸி, சரிங்களா? அவர் ஜூன் மாதம் மலேசியா பயணம் எல்லாம் வச்சிருக்காரு. ஆல்ரெடி அவருடைய கால் ஷீட் வந்து நிரம்பி வழியுது. ஸோ அதனால அவர் வந்து இனிமேல் பிக் பாஸுக்குள்ள வர சான்ஸ் வந்து இல்லை இப்போ இந்த வருஷத்துல. இனிமேலும் அவர் பிஸி ஆயிடுவார், அவர் ஹீரோ ஆயிடுவார், சரியா? Mark my words. So அதனால அவர் வர சான்ஸ் இல்லை. மேபி ரவீனா அவர்கள் வந்து வர சான்சஸ் இருக்கு, காத்திருப்போம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா பூர்ணிமாக்கு பதிலாக பிரியங்கா அப்படின்னு சில பேர் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு அர்ச்சனா பூர்ணிமா தினேஷ் இவங்க வர்றதுன்னு இருந்துச்சு குக்கு வித் கோமாளியில, கடைசியில வந்து விஜய் டிவி இவங்க வேணாம் அப்படின்னு போட்டு வெட்டி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி முதல்ல அர்ச்சனா அவர்களுடைய பேர் வந்து இல்லை, சரிங்களா? நான் ஆரம்பத்திலே அடிச்சு சொல்லி கொண்டு இருந்தேன், பல பேர் அர்ச்சனா இருக்காங்கன்னு சொல்ல நம்ம மட்டும் சொல்லி கொண்டு இருந்தோம், அர்ச்சனா அவர்கள் இல்லை, வர அவங்க அவங்க இந்த ஷோக்கு வர சான்ஸே இல்லை அப்படின்னு. ஸோ ஆனால் தினேஷ் அண்ட் பிரியங்கா இவங்க பூர்ணிமா அவங்களோட அவங்கள வந்து ஒரு சாய்ஸாக வச்சுருந்தாங்க. பட் பூர்ணிமா அப்படின்னாலே நெகட்டிவிட்டி இல்லை. ஆ அந்த பிக் பாஸ் நாசமாக போக Bigg Bigg Boss season seven நாசமாக போக காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, இவங்களால தான் அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி வந்துச்சு. அப்போ குக்க வித்து கோமாளி அப்படின்றது மக்கள் ஒரு ரிலாக்ஸுக்காக என்ஜாய் பண்ண பார்க்குற ஷோ. அப்போ இப்படியான நெகட்டிவிட்டி வேணாம் அப்படின்பதற்காகவே பூர்ணிமா அடித்திருக்க மாட்டாங்க, வேணாம் வந்து விட்டுருப்பாங்க. தினேஷ் அவர்கள் வேற வேலைகள் காரணமாக விலகி இருப்பார் அப்படி என்பது என்னுடைய சில கெஸ்ஸிங், சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த குக் வித் கோமாளியில கண்டிப்பா என்னுடைய கணிப்பின்படி பிரியங்கா வர்சஸ் சுஜிதா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் தான் போட்டி அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க தான் ரன்னர் அண்ட் வின்னர், சரிங்களா? அண்ட் இவங்களுக்கு டஃப்பாக வந்து விடிவி கணேஷ் அவர்கள், அப்புறம் ஸ்ரீகாந்த் தேவாவா அந்த இசையமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார்ல, அவங்க வந்து டஃப்பான ஒரு ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது, சரிங்களா? ஸோ பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க இந்த வாட்டி குக் வித் கோமாளியில் அவங்க இல்லை இவங்க இல்லை அப்படின்ற மாதிரி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி Cooku with Comali season five அல்டிமேட்டாக இருக்க போகுது அப்படி என்பதுதான் நம்மளுடைய பார்வை, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக தவறாமல் குக்கு வித் கோமாளியோட அப்டேட்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் கண்டிப்பாக பிக் பாஸ் ரிவ்யூக்கு நம்ம எப்படி பண்ணோமோ அது போல் தரமாக வந்து செஞ்சிடலாம். ஸோ நம்ம ஸ்டைல் வந்து அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்களை வந்து நம்ம ஹீரோசமாக ஹீரோ ஹீரோயினிசமாக பேசுறது, அவ அவங்கள பற்றி அப்டேட்டை சொல்கிறது வழக்கம். இந்த வாட்டியும் குக்கு வித் கோமாளியில் அதே ஸ்டைலில் இருக்கும். எனக்கு பிரியங்கா மேம் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஹாப்பியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கூட யார் இருந்தாலும் சரி அந்த அந்த பிளேஸையே அவ்வளோ தூரம் எனர்ஜியாக பாசிட்டிவிட்டியாக வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக என்னோட விஷ் வந்து பிரியங்கா அவர்கள் வின்னராவோ அல்லது ரன்னராகவோ வரணும் அப்படி என்பதான். சுஜிதா அவர்கள், சுஜிதா மேம் அவர்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட் ஆனவங்க, அதே நேரத்தில் நல்லா பாசிட்டிவானவங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு இந்த ரெண்டு பேருமே எனக்கு பிடிச்ச நபர்கள் தான். ஸோ என்னுடைய கணிப்பு இந்த ரெண்டு பேரும் வின்னர் அண்ட் ரன்னர் அப்படின்றதான் என்னுடைய பார்வை, சரிங்களா? அடுத்தது கவின் அவர்களுடைய ஸ்டார் படத்தோட ட்ரெய்லர் நாளைக்கு பதினொன்று பதினொன்றுக்கு வர இருக்கு. ஸோ பதினொன்று பதினொன்று இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சலோட நம்பர். ஸோ படத்தோட ஏதாவது கனெக்ட் ஆகுதா அப்படின்னு தெரியல, காத்திருப்போம். ஸோ நன்றி மக்களே.